வணக்கம். தமிழ்ப்பண் இணையத்திற்காக பாக்கம் தமிழன். தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவ பயிற்சி ஆய்வுகளுக்கு மாணவர்களுக்காக வழங்கப்படுகின்ற பாடமாக அசோகா ஊறல் வடிநீர், அசோகப்பட்டை ஊறல் வடிநீர், அசோகா அரிஷ்டம் என்று ஆயுர்வேதால் வழங்கப்படுகின்றன. அதை இன்றைக்கு முறையாக நாம் கிட்டத்தட்ட போன வார ஒரு மாதத்திற்கு முன்பு உருவாக்கப்பட்ட இது அசோகப்பட்டை. இந்த பட்டை தான் வடநாட்டிலே இப்போது கொண்டு வரப்படுகின்றன. நெட்டிலிங்க மரப்பட்டையை நம்ம அசோக மரம்னு சொல்லிட்டு சாலை ஓரங்களில் இருக்கிற மரங்களுக்கு அசோக மரம் என்று சொல்லி கொண்டிருக்கோம். அது அசோக மரம் அல்ல, நெட்டிலிங்க மரம். ஆனால் இதுதான் அசோகப்பட்டை. இந்த பட்டை தான் பெண்களுக்கான கருவாக பைகளுக்கு கருவாக பைக்கு மிகச்சிறந்த மருந்தாக வடநாட்டுக்காரர்கள் ஆயுர்வேதாவில் வழங்கப்படுகின்றன. நம்முடைய மக்கள் இந்த மருந்தை பெரும்பான்மையாக தொடுவதில்லை. அப்படின்னா அது பொடியை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இது செய்யப்பட்ட அசோகப்பட்டை ஊறல் வடிநீர் என்பது மிகச்சிறந்த மருந்தாக கருவகப்பை அவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. இது முறையாக முடிக்கப்பட்டு இன்றைக்கு இந்த இந்த பட்டை ஊறல் வடிநீர் ம மருந்துக்காக மக்களுக்கு பயன்பாட்டுக்காக பிணியாளருக்கு காத்து கொண்டிருக்கின்றன. இப்போ இதனுடைய பயனாக பெரும்பாடு என்று சொல்லக்கூடிய பெரும் கருவக நீர் உதிரப்போக்கு, அதே போல் அதனுடைய கருப்பக கட்டிகள், சிறு சிறு கட்டிகள், க மாதவிடா வராமல் இருப்பது, தடை செய்வது, வெள்ளைப்படுதல், வெட்டைப்படுதல் போன்ற நோய்களுக்கு மிகச்சிறந்த முறையில் வேலை செய்யக்கூடிய மருந்தாக இந்த மருந்துகள் வழங்கப்படுகின்றன. இதில் பதினஞ்சு மில்லி முதல் முப்பது மில்லி வரை வழங்கி அதனுடைய சமமாக இரண்டு பங்கு தண்ணீர் கலந்து காலை உணவுக்கு முன்பு, இரவு உணவிற்கு பின்பு வழங்கி வர முப்பது நாட்களுக்குள் பெருமாடு வெள்ளைப்படுதல் எண்பது விழுக்காடு தணிந்துவிடும். அதன் உடன் அசோகா வடி எனக்கூடிய ஒரு மாத்திரையை வழங்க வேண்டும். அதனுடன் சிலாசத்து பற்பம் என்று வழங்க வேண்டும். அதனுடன் சேர்த்து அஸ்வகந்தாதி லேகியம் என்று சொல்லக்கூடிய அமுக்கராம் இலகம் சேர்த்து வழங்கி வந்தால் சிறப்பாக வேலை செய்யும். எனவே மாணவ செல்வங்கள் இதற்கு ஆய்வு செய்து நீங்கள் செய்து உரிய மருத்துவ சான்றுடன் வழங்கும்படி பாக்கம் தமிழன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் பணி இணையத்திற்காக.